என் பொண்டாட்டி மாதிரி எவனுக்கு அமைஞ்சாலும் செய்வன வைப்பான்டா. ஒரு தே என்ன சிரிப்பு இந்த பாட்டு இந்த டான்ஸுக்கு உங்களுக்கு சிரிப்பு வருதா என்ன? என்னடா டேய் பொண்ணு வாக்க கூட்டு வந்தியா இல்லை நீர்மலைக்கு வர்றீங்களாடா?
மச்சான்.
காற்று பக்க பர பர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பாட்டு. ஒரு நீ ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் மாமாமனே. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க பர பர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம உன்னை எண்ணி குறும்பானமாந்தா. வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினம் ஓஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு போகாத்தோ இப்போதியாச்சு. பொதுவான்ப காட்டு மாமா பேசாம வாழலாம். சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டே ஆளு. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. மனநாள் வந்து கூட வேணும் மாலை சூட. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதான் நான் தான் மாமனே. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. இப்படிலாம் என் மனசுல மட்டும் ஆசைகள் இருக்கு. நான் போய் எங்க மாமா கூட்டிட்டு வரேன்.
ஆள உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
நான் கட்டி காத்த என் சிவகங்கை கோட்டை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. எங்கடா ஆளுக ஊறான்?
எல்லாம் கோட்டு my ஹவுஸ்னே.
நான் போனதுக்கப்புறம் எதுவும் சண்டையா?
இல்லனே.
இந்த உட்காந்துருக்க பொம்பளையாள்லாம் உள்ளூரா வெளியூரா? ஐயா ஜேசிபி இருக்கா? மொத்தமாக அதை பெரிய பக்கெட் இருக்குல்ல, அதில் வலிச்சு இங்கே கொண்டு வர முடியுமா அதை பூரா? இல்லைன்னா பிரட்டி விடுங்க லேஸ் லேசா. இந்த பொம்பளைய ஊரா என்னமோ குற்றாலம் டூர் வந்தது மாதிரி. ஆள உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன், காலத்தில் பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்தில் பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மெஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மெஞ்சவும் இல்லை. ஒன்றுக்கொன்று கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையலை, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையலை, நம்ம சட்டி முட்டி ஜாமானெல்லாம் கை காட்டி வட்டி கடையில்.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் கை காட்டி வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழெட்டு வருஷமாச்சு,
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழெட்டு வருஷமாச்சு, என்ன சத்து குடும்பத்தில பதிமூணாச்சு, என்ன சத்து குடும்பத்தில பதிமூணாச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க ஏழாயிரம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க ஏழாயிரம் லஞ்சம் தந்து.
அரசாங்க லோனு வாங்க ஏழாயிரம் லஞ்சம் தந்தேன். ஆறு ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. ஆறு ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. ஆனா அதுல கூட இருபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளைங்க. அதுல கூட இருபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி திங்கவில்லையா.
மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி திங்கவில்லையா.
மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி திங்கவில்லையா என்று ஒரு பத்திரிக்கே தலைப்பு செய்தியாம். என்று ஒரு பத்திரிக்கே தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? ஆள உழுதும் ஓட்டேன் ஆட்டு
ஆட்டுரமும் நல்லா போட்டு
காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. உண்மை நிலவரத்தை சொல்றேன். இது இன்றைய நாட்டு நடப்பு. எத்தனை எத்தனை நடந்தாலும், எத்தனை எத்தனை பேர் என்னென்ன பதவிக்கு வந்தாலும் ஒவ்வொரு ஏழை மக்களும் அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைத்தால்தான் உன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம். கதைக்கு வரேன். என்ன வானேன்றேன், கிணத்துக்குள்ள சத்தம் கேட்குது. யாரு? சோனமைனா மெதுவாகவே பேச அரைஞ்சு வருவேன்.
வாண்ணே.
எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன். நம்பிராஜன் என்றால் குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் சிற்றூர் நம்பிராஜன் எங்கள் அப்பா.
சரிப்பா, அதுக்கு என்ன?
கடல் என்ன
நம்பிராஜன் தானே சொல்லு,
சொல்லிட்டு தானடா இருக்கேன்.
மேலே சொல்றா.
மொட்டை மாடி மேலையா? உன்னை யாரா தூக்க வரிச்சையில் பேச சொன்னது? ஆனால் எங்கள் அப்பா எப்படி எப்படிலாம் இருப்பார்?
ஏன் அப்பா இருக்காரா செத்து போயிட்டாரா? ஐயோ என் வயசு எனக்கே பயமா இருக்கு.
இருக்கார் ப்ரோ. ஆனால் எங்கள் அப்பா மாதிரி இல்லை எங்கள் ஆத்தா.
சொல்றான் கோத்தா.
அது பெட்டிக்காரன் மெட்ராஸ் குடுவாஞ்சேரியா இருப்பேன் போல.
ஆமா,
உங்கள் ஆத்தா சொல்கிறான். ஏழு பிள்ளைய பற்று எங்கள் ஆத்தா கருப்ப பையில் இடம் இல்லை.
ஏன்டா உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லையா?
வேலையை அதான்டா பேப்பையமேனே. இன்னைக்கு எங்கள் அப்பாட்ட அப்படித்தான் கேட்டேன்.
ஆ
ஏழு பிள்ளைய பத்திரிக்கையாப்பா, சொத்துக்கு ஆளுக்கு மட்டும் அடிச்சுக்கிடுவோம், நாங்கள் தெருவில் தெரியவான்னு கேட்டேன். எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார்.
ஆத்தி என்ன சொன்னாரு?
இன்னைக்கு உங்களுக்கு பொழுது போகிறதுக்கு நூறு நாள் வேலை இருக்குது, அன்றைக்கி உங்கள் ஆத்தா தாண்டா எனக்கு நூறு நாள் வேலைன்றார்.
ம் என்ன இதையுமானே அப்பா சொன்னாரு?
ஆமாம், இன்னைக்கு அட்டையை பதிஞ்சால் உங்களுக்கு பேங்கில் காசு வருது. அன்றைக்கி எங்கள் அப்பா எங்கள் அப்பாட்ட சேட்டையை பதிஞ்சிருக்கேன்னு சொல்ல வரேன்.
உங்க அப்பாவை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணே.
எதுக்கு ப்ரோ?
அப்படி ஒரு அப்பா எனக்கு கிடைக்கலையே.
எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா முயற்சி பண்ணியிருக்காரு.
ஏன்னு
சும்மா இருக்க முடியல, நம்ம நம்மன்னு இருக்கு. போய் எங்கள் ஆத்தாவை காலை சுரண்டியிருக்கேன். எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, கருப்ப பையில இடம் இல்லை, வேணும்னா தீபாவளிக்கு எடுத்து போத்திச்சு கட்டப்பை இருக்குது, அதை வேணால் முயற்சி வண்டி இடம் பரிதேசி போயிடன்னு உலக்கிட்ட வெதரில் அடிச்சு போய் ஓடுறான்.
என்ன அப்பாவுக்கு கொட்டையில அடிபட்டுருச்சே, அப்பா நல்லா இருக்காரா?
ஆ கவக்கம்பை வச்சு முட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். புண்ணு உணர்ந்துச்சு. நேற்று மழை பெஞ்சதுனால ஈரத்தில் மறுபடியும் செலவு வச்சிருச்சு.
ஏன்னு பிதுக்கு மருந்து போட்டு இல்லையா?
வெளியிலே படுத்துக்கிறதாடா பரிதேசி பையன் போடா. எங்கள் அப்பா கொட்டை
இல்லைண்ணே, பிதுக்கு மருந்து போட்டியா இல்லையான்னு கேட்டேன்னே.
பிதுக்கு மருந்துக்கு பதிலாக தான்டா போட்டு விட்டேன் நேற்று. அது பெரிய பிரச்சனையாகி போச்சு. பிதுக்கு மருந்து இருந்த இடத்துல எலி பேஸ்ட் இருந்திருக்கு, கவனிக்கலை. அப்போ இதில் தடவிட்டு வந்துட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு எலி வந்து கடிச்சு விட்டு போயிடுச்சு.
அப்ப அதுவே இல்லையா?
இப்போ நான் வேற, நான் சாதாரண எலி வந்து பேஸ்ட்டை திங்குதுன்னு இப்போ எலி அடிக்க அதுக்குள்ளேயே வச்சுருக்கேன். ஒன்று எலி சாகணும், இல்லை அவன் குழி சாகணும். சோலி முடிஞ்சுச்சு.
என்ன அப்படின்னா டொக்குன்னு அடிக்குமே அந்த கட்டை வச்சிருக்கியான்னு
ஏன் நீ போய் மண்டையை முட்டு கொடு, பேசாமல் இருடா. எங்கள் அப்பாட்ட கேட்டேன்,
என்னன்னு கேட்ட, கிட்டி வைக்கிறது எப்படின்னா?
கொஞ்சம் கணேசி பேரில் கொடுப்பான். இல்லை, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
என்ன?
தொண்டிக்கு பக்கந்தே நேற்று எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்தாங்க.
ஓஹோ.
பொண்ணு பார்க்க போகும்போது எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா நம்ம உள்ளூர்லேயே ஒரு மல்லிகைப்பூவும் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கிட்டு போய் பரிசம் போட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு எங்கள் ஆத்தா அங்கே விலை குறைச்சிருக்கும்னு தொண்டிக்கு போயிருக்கு.
ம். ஆஹா.
தொண்டியில் பூ விலை கூட சொல்லியிருக்கு.
ஆ.
எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, நம்ம கொண்டு வந்ததே பசுக்கும் இப்படி தாண்டி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளே எட்டி பார்த்துருக்காங்க. கம்மாக்கரையில் எங்கள் அப்பா ஒன்றுக்கு இருக்கும்போது அங்கே எருக்களம்பூ இருந்திருக்கு.
ஆஹா.
எருக்களம்பூ ஒரு கால் கிலோ ஒடிச்சு அது தலையில் கொண்டு வைக்கும்போது பால் எப்படி அது கண்ணில் விழுந்தது. அப்போ ஒத்த கண்ணு இப்படி இழுத்துக்கிச்சு.
ஆஹா.
அந்த பிள்ளைக்கு கண்ணு லேசாக உறுத்துதான். ஆனால் அந்த பிள்ளையை நான் இன்னும் பார்த்ததில்லை.
என்ன நீ சொல்ற அடையாளம்லாம் பார்த்தா
அது தொண்டியில் யார் மக தெரியுமா? டேய் என்னடா மாட்டு தீவனம் வைக்கிறாரடா ஆறுமுகம் அவர் மகடா.
ஆறுமுகமா?
ஆ
ஆறுமுகத்துக்கு மகளை யானை கேட்டிருக்கிய?
அதை தாண்டா எங்கள் அப்பா அம்மாவும் பொண்ணு பார்த்து வந்தா. நீ என்ன உனக்கு?
எங்க சித்தப்பா பொண்ணுன்னு.
ஏய் அதான்டா அவன் மண்டை கெடா மாதிரி இருக்கும் போதனால தெரியும்டா.
ஏ என்னோட அழகு அப்படியே இருக்கும்லண்ணே.
ஆ உங்கள் தங்கச்சி அவ்வளோ அழகா மச்சான்.
ஏ என் சாயல் அப்படியே இருக்கு மச்சான் என் தங்கச்சிக்கு.
சரி உன் தங்கச்சியை கூப்பிடுங்க.
நானே கூப்பிட்டு வரட்டுமா?
ஆள் நல்லா இருக்குமா?
அழகா நீங்க எல்லாம் அப்படி வருவீங்கன்னு தெரிஞ்சுதான் என் தங்கச்சியை கூட்டு திருவிழா திருவிழாவுக்கு கூட்டி வந்துடுவேன் என் தங்கச்சியை.
ஏன் பிச்சை எடுக்கணுவா?
இல்லை ஏதாச்சும் ஒரு இழுச்சா பையன் மாட்டுவான் தான். இல்லை மச்சான், உங்களை மாதிரி அழகான ஆள் மாட்டுவாருன்னு.
கூட்டு வாடா போடா. ஓ மண்டையே எப்படி இருக்கும், உன் தங்கச்சி எப்படி இருப்பாளோ? இந்த பதினெட்டாம் படி கருப்பேன் கண்ணை திறந்துட்டேன். எனக்கு கல்யாணம் ஆகி தலை புள்ள ஆம்பளை புள்ள வரந்தா கருப்பா.
கொஞ்சம் அண்ணன் இதில் ரெட்டை கடை வெட்டுறான்டா. ஆனால் அவங்க நாலு பேரும் வரக்கூடாதுடா, செவரோட்டியை கலான்னு சுட்டு தின்றுவாங்கடா.
என் தங்கச்சி வர்றதுக்குள்ளேயும் இம்புட்டு கனவா இந்த போய் கூட்டு வரேன்.
போப்பா, செருப்புட்டு அடிக்க போறேன் போ. போகிறத பாரு, நல்ல மாஸ்டர் மாதிரியே இருக்கேன், புரோட்டா போடுற மாதிரி. மசுறு வெட்ட பாருவேன், ஓ பங்கு வேற, பெரிய ஆரோக்கியம் கராட்டம். பங்கை வச்சு அப்படி குலுக்கி ஆட்டுனாருன்னா அது மண்ணாங்கட்டிலாம் மசுரில் தெரிக்கும். நீங்கள் என்ன இங்கனே உட்காந்துருக்கிய, தாலுகாசுக்கு முன்னாடி அட்டை வதிகிற மாதிரியே. ஆ பொன்னாட ஒருத்தர் வரா? சரி சரி உட்காரலாம். ஐயா அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்யாணம் பண்ணுற பொண்டாட்டியை குஷியில் தவுவேன்.
மச்சான் என் தங்கச்சி உங்ககிட்ட ஒரு நிபந்தனை வச்சிருக்கு, என்னன்னு சொல்லட்டுமா?
ஏ பொண்ணு கொண்டு வரியா கேதை கேட்க வரியா?
இல்லை மச்சான் சொல்றத கேளுங்க.
ஓ முகரே ஜல்லியாடா, மாலை ஜெயிச்சும் ஜல்லியாடா.
இல்லை மச்சான், என் தங்கச்சி உங்களை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சான், ஓரம் பண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன் என் தங்கச்சி. அதனால மாலையை போட்டு
என்ன பிடிச்சி பாண்டி முனியா? என்னடா பிடிச்சிருக்கு?
உங்களை மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமுங்க.
என்ன உன் தங்கச்சிக்கு அதுக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, சேன்னு மாத்துறாங்களா?
ஆப்ரேஷன்ல சீனு மாத்திராப்ல.
ஐயோ ஐயோ
மச்சான் என் தங்கச்சி உங்களை ரொம்ப விரும்புறது.
போறியா செகுல அறையவா? ஒன்றும் பொண்ணை கூட்டு டேய், மாட்டை காட்டாமே விலை பேசுன மாதிரி என்னடா அது?
சொல்ல விட்றா முட்டு முட்டை.
சரிடா நல்ல முண்டை.
மா மாலையை போட்டு தான் என் தங்கச்சி உன்னைய பார்க்கணுமா.
அதுக்கு கார்த்திகை மாதம் தானே போடுவேன்.
இந்த மாலையை போட்டுங்க ஆ உடனே போட்டு உடனே இன்னைக்கே கல்யாணம் பண்ண அடம் பிடிக்கிறா என் தங்கச்சி.
இந்த மாலையாவா? சரி சரி உடனே போடுறதுக்கு என்ன போறா?
இல்லை
உங்களோட அக்க போடா
மச்சான், என் தங்கச்சியை பார்த்தோன்னா இன்னைக்கே பரிசம் போட்டுடலாம்ல
முத முத போ. தங்கச்சி இவனே ஆள் நல்லா இருக்கேன், நல்லா பாப்பு கட்டிங்கெல்லாம் வெட்டியிருக்கேன். அது தங்கச்சி எப்படி மொழு மொழுன்னு இருப்பா. தம்பி நீனா வீட்டு பக்கம் வரக்கூடாது தம்பி, கல்யாணம் பண்ணோம்னா எவனும் அலோடு கிடையாது. நீ பார்க்கவே வேணாம், பாத்ரூமில் நீ குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இரு. பொண்ணு வரப்போகுது. இந்த ஊர் பொம்பளைய ஊரம் வாயை அடைச்சி நிற்கணும். இந்த மாதிரி நம்ம அழகு இல்லையென்று அடுத்த பிறவியில் அழுது அழுது உங்கள் புருஷன் காலில் விழுகணும். என் பொண்டாட்டி மாதிரி எவனுக்கு அமைஞ்சாலும் செய்வனும் வைப்பான்டா. ஒரு தே என்ன சிரிப்பு இந்த பாட்டு, இந்த டான்ஸுக்கு உங்களுக்கு சிரிப்பு வருதா என்ன? என்னடா டேய், பொண்ணு வாக்க கூட்டு வந்தியா இல்லை நீர்மலைக்கு வர்றீங்களாடா?
மச்சான்.
என்னடா அது?
இல்லை மச்சான், ஐயோ உடனே மாலை மாத்தணுங்குது என் தங்கச்சி.
ஏப்பா பணத்தை கணத்தை கூட்டு வந்துட்டியா?
இல்லை மச்சான், பார்க்கறதுக்கு நீங்க பிரசாந்த் மாதிரியே இருக்கீங்களா, அம்புட்டு அழகா இருக்கீங்களா, அதனால அண்ணே நான் கட்டுனா நான் இவரைத்தான் கட்டுவேன் அப்படிங்கிறாரு.
உன் தங்கச்சியை எங்கிட்ட கொண்டாங்க.
நீங்க கண்ணை மூடுங்க, என் தங்கச்சி மாலை போட்டோன்னு தான் நீங்க பார்க்கணும்.
ஏன்டா நான் என்ன சிலையாடா?
இல்லை மச்சான், என் தங்கச்சி மாலை போட்டு உங்களை வரவேற்று பார்க்கணும்.
இல்லை இந்த காலு இந்த உடம்பு அந்த அருணா கொடி என் கூட பழகுன உடம்பு மாதிரியே இருக்கடா. வேற எதையும் கொண்டு வந்து.
இல்லை மச்சான், பொண்ணுக்கு தாய் மாமே.
இவர் யாரு?
தாய் மாமனா என்ன கிளர்க்கு மாதிரியே இருக்கேன்.
இல்ல, இவர் பொண்ணுக்கு தாய் மாமா.
பொண்ணு எப்படி இருக்கான்?
மாமா
ரொம்ப நன்றி. எப்போ அந்த சிலையை திறப்பீங்க?
இந்த மாலையை போட்டு விட்டோன்னே, மா மாலையை போட்டு விட்டோன்னே கண்ணை மூடுங்க மச்சான்.
ஓ மாலையை கண்ணை மூடவா? அப்படி என்னடா ஒன்னே ரெண்டே விளையாடுறிய?
கண்ணை பொத்தி பாருங்க தங்கச்சி.
வாங்க மச்சான் வாங்க, அந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
எவன் தாலியா இருக்கு அப்படி பண்ணுறாங்க தெரியல. இந்த வாய்ஸை என்ன கேட்டிருக்கேனடா.
இல்ல மச்சான்,
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனக்கா.
தொண்டனாக்காவா? இந்த ஜோலியை முடிச்சு போடுறேன். தொண்டனாக்கா வரைக்கும் போயிட்டீங்களடா உன் குடும்பம்.
அருணா அப்படி மேல கிடக்கு பாரு, அருணா அப்படி பாரு எங்கேன்னு.
ஐயா மாலையை போட சொல்லுங்க. ஐயா முகத்தை காட்டினாத்தே மாலை வாங்குவேன் நான். ஜாதா நாள் மூஞ்சியை காமிங்க.
நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் மாலையை போட்டுட்டு தான் முகத்தையே காட்டேன் என் தங்கச்சி.
சரி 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 போடுங்கடா.
எங்க இதுல அப்படிதாங்க பழக்கம், மாலையை போட்டுட்டு தான் முகத்தை காட்டுவோம்.
சரி ஏதோ சொல்கிறிய பொண்ணு வீட்டுக்காரங்க, நான் வாங்கிக்கிறேன்.
அத்தான் ஆசையை மாலை போடுங்க.
அத்தான் அத்தான்
கண்ணை மூடுங்க மச்சான். அட கண்ணை மூடுங்க.
என்ன அண்ணன் அத்தான் ஊமையா இருக்காரா?
எனக்கு ஒரு ஹலோ
அத்தான் நீங்க ஊமையா?
ஊமையானது இல்லை, அது பேர் என்ன?
சப்பு,
மச்சான் என் பேரு தப்பு
உடம்பு சரியில்லை
மச்சான், என் பேரு தப்பு மச்சான்.
ஐயா. லேசா எத்து போல தெரியுது ஐயா. என்னை என்னையே பார்த்துருக்கேன்.
நீங்க கண்ணை மூடுங்க ஃபர்ஸ்ட், மாலையை மாத்தணும்ல
சரி சரி,
அத்தானு நீ தானே தட்ட பொத்தானு நான் தான்.
இந்த பொம்பளை பாடக்கூடாது சொல்லுங்க ஐயா. செகுல சேர்த்து அரைச்சி விடு. அப்புறம்
மச்சான். நீங்க கண்ணை பொத்துக்க மச்சான். கருப்பா
கொட்டி மேல கொட்டி மேல
மச்சான், என் தங்கச்சி சப்பு நல்லா இருக்கா? தங்கச்சி அடக்க ஒடுக்கமா இருக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம்.
எங்கனையே தப்பு நடந்து வச்சாடா.
மச்சான் குஞ்சு
இல்ல மச்சான், மாலையில உள்ள குஞ்சத்தை சொல்றா.
மச்சான் அழகா இருக்கனா?
ஐயோ, நான் ஒரு அடக்க எப்படி வளர்த்திருக்கேன் பாருங்க.
அருள் ப்ரெஷர் மாத்திரை இருக்காடா?
ஐயா மச்சான் நீங்க எப்ப போனாலும் மாத்திரையா போட்டு போவீங்களா?
ஏய் இந்த கீரை முட்டையை சொல்லி வை, செகுல காட்டி அரைஞ்சி விடுவேன். காலை தொண்டி பஸ் ஸ்டாண்டில் பாட்டில் வரக்கிற பொம்பளை இருக்காடா. ஏண்டா ஆளு சித்தாளா இருக்க மடு மொழிக்கு தொங்குடா. ஏண்டா என்ன காட்டு? டேய் டேய் மரியாதையா போயிருங்க, குடும்பத்தோட எரிச்சு போடுவோம்டா, போங்கடா. டேய் எந்த சேலைக்கு எந்த ஜாக்கெட்டா?
மச்சான் பரிசத்தை எப்போ மச்சான் வச்சுக்குவோம்?
நோத்தா ஈரல வை போடா. டேய் டேய் பரிசு முட்டை உள்ள ஓடி போயிரு. தலை கிணத்து வழியை வச்சு கொண்டு வருவேன். அது காதை பாருங்கய்யா, அது தலையை பாரு, சாணியை தட்டின மாதிரி. ஏ நீங்களே மாற்றி புழங்கிறீங்களாடா?
மாலை ஏ வேணுமியா? ஏ இந்த மாலை தான் மாலை மாத்தணும். ஏ மாலை மாத்தணும். ஏ ஏ மாலை மாத்துறதுக்கு இந்த மாலை தாயா?
ஆம்பளை இருந்தா என்னை பொம்பளை போய் கையெடுத்து அடிப்பானா?
நீங்க பாட்டுக்கு
ஒரு பொம்பளை பாதம் கூட போகாம
சரி பொம்பளை சரி, எந்த பொம்பளைக்காவது நெ இருடா பொம்பளை சரி, எந்த பொம்பளைக்காவது நெஞ்ச முடிய வளரும்.
நீ நீ தொடாத. நீ
ஏ மாலை இது மாத்துறதுக்கு மாலையை மாத்திட்டு
எனக்கு தெரியும், நீ என் நெஞ்சு முடிய பார்த்த, நீ
ஜெயப்பிரியா
நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ என்னைக்கு
ஜெயப்பிரியா ஓடியா, உன் வாழ்க்கைக்கே இடி எழுப்பிட்ட.
ஏ வரியா?
டேய் டேய் போடா போடா.
என்ன ஊரே இப்படி அமைதியா இருக்கு ஏன்?
நான் நான் பால் கூட எடுக்கிறேன்.
அதுதான் நான் மஞ்சள் கலர் துணி போட்டு வந்திருக்கேன். பால் குடம் எங்க?
அடியா என்ன கொப்ப மாலை
என்ன வார்த்தை கேட்குறீங்க என்னைய பார்த்து?
உனக்கு தெரியாது. ஏய் இருடி, ஒரு கிழட்டி சக்காலத்தி மகளை என்னை கட்டி
நாடகத்துக்கு வந்ததுக்கு என்னைய பார்த்து இப்படியா? என்னை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? சொல்லவே இல்லை.
அந்த கா ஏமா அந்த பெட்டியில் உட்காந்துருக்கேன் பாரு காக்கடா, அவனு அவன் வந்து இந்த ஓனையா மண்டையை கட்டி வைக்கும்.
ஆமா, எந்த ஓனா மண்டை? என் மண்டையை பார்த்தா நான் ஓனா மண்டை மாதிரியா இருக்கு.
அது த அது தலையை பாரு.
என்னை எப்படிலாம் வர்ணிச்சு?
என்ன அடியே நீ ஒன்று கேட்டு பேசி நான் அரைஞ்சுடுவேன். என் வாழ்க்கையே போச்சடி.
ஏன் என்னைய கல்யாணம் பண்ணாலும் உங்க வாழ்க்கை எப்படி போகும்?
எதுவுமே இன்னும் போகல, அதுக்குள்ள வாழ்க்கை வச்சு
என்ன வித்தியாசமான ஒரு வாய்ஸ் கேக்குது.
ஒண்ணு
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே.
அது யார்?
ஒண்ணு கூட போகல, வாழ்க்கை வச்சு வாழ்க்கை எங்கன போச்சு, எங்கன போச்சு, போச்சா
யா
சப்பு கோவப்படாதடா.
யோ இரியா, யார் இந்த பொம்பளை?
அடி
யார் இந்த கிழட்டு முண்டை?
வாய் பொட்ட பிடிச்சி அறுத்து போடுற. யார் இந்த பொம்பளையா?
ஏண்டி கிழவி?
முந்தி முந்தி வீணா
வந்தம்மா பாரு ஐயா, வந்தத வந்த நான் தந்தோம் ஐயா.
ஏங்க ஏங்க ஏங்க, உங்களுக்கு என் மேல எம்புட்டு ஒரு பாசம்.
இரு இரு,
ஏங்க ஏங்க என்னடி ஏங்க
ஏ இல்ல, எனக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு.
சண்டை வேணாம் சப்பு, சண்டை வேணாம்
மாமா சப்பு சூப்பு
என்ன சண்டை வேணாம்,
இருங்க,
என்ன சண்டை வேணாம் சண்டை?
சப்பு, மடுவ மூடு சப்பு.
இங்க இருங்க மாமா, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் வீட்டுல வேலை பார்க்க கஷ்டமா இருக்குன்னு தானே இவ்வளவு வச்சிருக்கீங்க.
யாருக்கு யார் வேலை பார்க்க?
எனக்கு அவளுக்கு கல்யாணம் முடியும்.
உனக்கு நான் வேலை பார்க்கவா?
கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
உனக்கு நான் வேலை பார்க்கவான்ற.
அடுத்த
நொய்யா நொய்யா நொய்யா
ஐயோ
அதுல அடிக்காத சப்பு.
என்னடி நொய்யா
ஐயோ என் வாழ்க்கை போச்சு. ஏண்டி கெழட்டு முண்டை நீ எல்லாம்
திருப்பி அவ கை வச்சா என்ன ஆகும்னு நினைச்சு பாரு.
அவ அதுக்குள்ள முத என்ன வச்சிருக்கான்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அதுக்குள்ள என்ன இருக்கு?
எதுக்குள்ள
என்னத்தை திணிச்சிட்டு வந்தியோ?
உன் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு சொன்னா புரியும்.
பழைய துணி பழைய பேப்பர் இருக்கு தெரியுமா?
கெழட்டு முண்டை நீ எல்லாம் என்ன அழகுன்னு என் புருஷனை வளைச்சு போட்டிருக்க. என் மூஞ்சில இருக்க அழகுக்கு வருவியாடி நீனு?
அண்ணே நான் இருத்தா இருத்தா இங்க வா.
என்ன அழகை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? என்னடி அழகை பத்தி பேசுற?
நீ எல்லாம் என் கலருக்கு வருவியா? முத என் கைய அளவுக்கு வருவியா?
யாரு ஏன் கலர் ஏன் கலருக்கு வருவியா?
என் தோல் அளவுக்கு வருவியா?
கருப்புத்தான் எனக்கு பிடிச்ச கலரு.
என் என் கால் அளவுக்கு வருவியா?
ஏன் காலருக்கு வருவியா?
ஐயோ என் மச்சான சாச்சிட்டாங்களே.
அப்படியே கத்தரிக்காய் எங்களுக்கு கைலாசம். நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறந்தானே ஒப்பு வைப்பாடா.
ஐயோ என் ஜாமா,
அதுக்குள்ளேயே முடி இறக்கிட்டு
ஐயோ என் ஜாமா,
உன்னோட வாழ்றதுக்கு மதுரை கூட போனாலும் போயிட்டு போகுதுடா.
ஐயோ
சிவனூர்ல என் நடிப்பு எப்படி
ஆமா சொல்லிக்கிடுவாங்க. சிவனூர்ல ராதா ராதாகிருஷ்ணன் வந்து என்ன பண்ணா மதுரை புடுங்குன்னு சொல்லட்டும்.
ஐயோ என் ஜீமா, என் ஜாமா,
தங்கச்சி?
என்னடி உன் சாமியா? என்ன சாமியா?
என் ஜாமா தாண்டி அது.
என் மதுரை புடுங்கும் போது அவன் மதுரை புடுங்கல, நல்ல ஆம்பளையா இருந்தா.
நீனு ஓ அட ஆமா அப்படி போடு.
சிட்டா சிட்டா.
சிட்டா சிட்டாங்குருவி உனக்கு தானே அடாமா அப்படி போடு. பட்டா பட்டா பூச்சி பழகத்தானே அடாமா அப்படி போடு. உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான், உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். சிட்டா சிட்டாங்குருவி உனக்கு தானே அடாமா அப்படி போடு. போட்டு முடிச்சு பாரு அடிச்சாரிய வயசுதான் அசதானியும் ஆம்பளை இல்ல புடிச்சா புள்ளி கொம்புதான். கசியம் போட்டு முடிச்சு பாரு அடிச்சாரிய வயசுதான் அசந்தானியும் ஆம்பளை புடிச்சா புள்ளியும் கொம்புதான். சத்தியம்மா முத்தாரம்மா முந்தானக்கி நிதானம்மா, சத்தியம்மா முத்தாரம்மா முந்தானக்கி நானம்மா வேலையில்லா வெட்டி புள்ள போடி போடி கும்கானா, மூளையெல்லாம் கெட்டு போச்சு வாடி வாடி கும்கானா. உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான், உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டாங்குருவி
உனக்கு தானே ஆகாம அப்படி போடு.
அட ஆமா அப்படி போடு. வேப்பந்தோப்பு குயிலு கொஞ்சி வெடல என்ன வாக்குது. ஆஹா ஆஹா. வேப்பந்தோப்பு குயிலை கொஞ்சி வெடல என்ன வாக்குது. எடுத்து போட்டு
இந்த கிறுக்கு முட்டை போனாங்கன்னா கிடக்கு.
எதை தூக்கி பார்க்குற?
அரே அது சிமெண்ட் மூட்டை மட்டும் இரநூறுல இருக்கும் போல.
எதடி தூக்கி பாக்குற? ஏய் அண்ணா, இதுல பேசுவீங்கண்ணே,
நான் நாடகத்துக்கு வந்தேன்னா லோடு மேனு வேலைக்கு வந்தனாடா.
நமக்குன்னு பாவாடை தூக்கிருச்சே.
அம்மா தங்கச்சி சப்பு சப்பு, அண்ணே ஆசையை நிறைவேற்றுவியாடா?
மச்சான் மச்சான் ஆசை மச்சானே
டே சப்பு, நான் சொல்றதை கேளுடா.
நான் பார்த்துட்டேன்.
தங்கச்சி நீ பார்த்துட்ட, நான் என்ன பார்க்கவே இல்லைம்மா.
பாக்குறியா?
இல்லைம்மா, இந்த இங்கிலீஷ் படம்னு ஒன்று பார்க்க பார்க்கல, நான் பார்த்ததே இல்லைம்மா.
ஆமா,
இதில் இந்த வெள்ளைக்காரனை வெள்ளைக்காரிச்சி உதட்டோட உதடா வச்சு முத்தம் கொடுப்பாங்களாப்புல.
நான் என்ன நினைக்கிறேன்,
என் மச்சானுக்கு நீ உதட்டோட உதடா வச்சு முத்தம் கொடுக்கணும், அதை நான் பார்க்கணுமா?
அவ்வளவுதானே. அண்ணே வாசை நிறைவேற்றாம போகவே மாட்டேன்.
தங்கச்சி குடுமா, வேத்துல குடுமா தங்கச்சி.
என் மத்தானுக்கு என் மத்தானுக்கு நான் பொச்சு பொச்சுன்னு ஊத்த கொடுப்பேன்.
ஆளோலோ
ஆலோலம் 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 சாலோலமே
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலோலம்.
எப்படி மச்சான் குத்து நம்ம குத்து தண்டாக்க டமுக்கு கைக்கு ரெண்டு அமுக்கு.
தங்கச்சி சப்பு
உள்ள வந்து நான் கையை ஒடிச்சு வருவேன்டா.
நான் முத்தம் கொடுக்காம போகவே மாட்டேன்.
சப்பு வேத்துல குடுறா, வேத்துலடா.
ஐயா அம்பலார் ஐயா வீட்டில் இருந்து ஒரு பரிச்சட்டை எடுத்துட்டு வாங்கய்யா. எரச அடிப்பு என்னால் தாங்க முடியல.
சப்பு
மச்சான், எனக்கெல்லாம் எத்தனை ஒத்து குத்துனா நல்லா மச்சான்.
தங்கச்சி, இது வேலிமலை சாரல்.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னன்னு வந்து சொல்லலாம்.
வந்தா அலல சோ வாடா போவோம்.
ஆனாலும் சோ.
சாமி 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 என்ன சாமி சாமி.
காளிசு தம்பி, காளிசு, ஏப்பா சாமி ஆட்டம் ஆடி அடிச்ச?
இல்லைண்ணே, ஒரு இதுக்காக தான்.
இவளுக்கு சாமி வரும்டா.
யார் வந்திருக்குன்னு கேளுண்ணே.
வந்தது யார்த்தா? இரு, வந்தது யாருப்பா? விட்டேன்னா சூ தெரிச்சு போவேன். அப்புறம் நான் எவ்வளோ நேரம் தான் தாங்கி பிடிச்சி எலும்பா குத்துது எனக்கு. இருடா, கோடாங்கி பிறந்தது மாதிரி அடிப்பேன். இருடா. வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
உன் கூட தானே வந்தேன். வந்தது யாரு?